அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் யாக்கை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று ஐம்பத்து ஒன்பது. உடல் வெந்த பிறகு உயிரின் நிலை என்ன? ஐந்து தலைப்பரி ஆறு சடையுள சந்தவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தலும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேலறியோமே. ஐந்து தலைப்பரி ஆறு சடையுள சந்தவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தலும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேலறியோமே. பாடலின் விளக்கம். நம் உடலில் மிகவும் முக்கியமானவை ஐம்பொறிகள். அவை கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவை. மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஐங்கை ஆகியவை ஆறு ஆதார மையங்களாக உள்ளன. எலும்பின் இணைப்புகள் முப்பது, நுண்ணுடம்பு எட்டு, வாய்வுக்கள் பத்து, தசை நார்கள் ஒன்பது, எலும்புகளின் வரிசை பதினைந்து. இவை அனைத்தும் ஒரு நாள் சுடுகாட்டில் வெந்து சாம்பலாகும். அதற்கு பிறகு இந்த உயிரின் நிலை என்னவாக இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். சர்வம் சிவமயம்.